அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் ட்ரஸ்ட் ராஜேஸ்வரி. நாங்கள் பார்த்திங்கன்னா பெண்களால் பதிமூணு வருஷமாக நாங்கள் என்ன சொல்கிறது பெண்களாக பதிமூணு வருஷமாக நாங்கள் எங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் பார்த்திங்கன்னா பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சேவைகள் பண்ணிட்டு வந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்பு இல்லத்தில் பார்த்திங்கன்னா முதியோர் முதியோர் அறுபது பேர் இருக்காங்க. அவங்களோட இன்றைக்கி பொங்கல் கொண்டாட நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அவங்களுக்கு இன்றைக்கி பொங்கல், துணிமணி எல்லாம் கொடுத்து இந்த செலிப்ரேஷன் நாங்கள் பார்க்க இந்த இதை இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் சுலைமான் சார், மனித விநாயகர் ஃபவுண்டேஷன், அப்புறம் மதன் சார், சிங்கை மதன், அவங்க எங்கள் சீஃப் கெஸ்ட்டாக இன்றைக்கி வந்திருக்காங்க. எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கும் அவங்க சில வார்த்தைகள் பேசுவார்.
சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம் விநாயகா ட்ரஸ்டின் அக்கா ராஜேஸ்வரி அவர்களும் அவரது குடும்பத்தாரும் நம் அன்பு இல்லத்தில் முதியோர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு புது துணிமணிகளும் உணவும் அளித்து சிறப்பித்தார். நாங்கள் விழாவில் நாங்கள் நானும் அன்பு சகோதரர் மனிதநேயம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் சுலைமான் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து பண்ணுறதுங்கிறது ஒரு நம்ம நம்மளை நாமளே ஒரு மனிதனாக உணரக்கூடிய ஒரு விஷயங்கள். சிறப்பாக வந்து நம்ம மனிதநேயம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டும் நம்ம விநாயகர் ட்ரஸ்ட்டும் நாங்களெல்லாம் இணைந்து தான் நாங்கள் இது வந்து ஒவ்வொரு நிகழ்வும் நாங்கள் எடுத்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இனி எங்களோட பப்ளிக் சப்போர்ட் எங்களுக்கு கொஞ்சம் நிறையா தேவைப்படுது. அனைவரும் வந்து ஒன்றிணைப்போம், ஒன்றிணைந்து அனைவருக்கும் சிறப்பான ஒரு நல்லதை செய்வோம். வணக்கம்.